எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்தால் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சு மணி முதல் பத்து பதினஞ்சு மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒன்று நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் இரண்டு நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி மதியம் மூணு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின்பு துவாதசி திதி. நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். இன்றைய யோகம் திருதி நாம யோகம். கரணம் பத்திரை கரணம் மதியம் மூணு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு பவகரணம். சந்திராசிரமம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இப்ப நம்ம ஜோதிட குறிப்பில் இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரமும் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருளை தான் நம்ம வந்து பார்க்கிறோம். ஓகேங்களா? இந்த உணவுப் பொருட்கள் வந்து பார்த்தம்போது அதிகமா எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து கடன், ஆரோக்கிய குறைவு அந்த மாதிரி அமைப்புல தான் இருக்கு. ஓகேங்களா? அப்படிங்கும்போது இன்னைக்கு நம்ம ரெண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்துக்கு வந்து பார்க்க போறோம். இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் பால் உணவு வந்து தவிர்க்க வேண்டிய, பால் சாப்பிட்றதா இருந்தாலும் பால்கோவா, அந்த பாலில் வந்து தயார் பண்ணக்கூடிய ஸ்வீட் எதா இருந்தாலும் தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் மாதம் ஒரு தடவை சாப்பிட்டா கூட போதும். டெய்லி சாப்பிட்றத வந்து தவிர்க்க வேண்டும். கான்செப்டே வந்து டெய்லி எடுத்துக்க கூடாது. ஓகேங்களா? அதுதான் மெயின். ஓகேங்களா? அப்படி டெய்லி எடுத்துக்கிட்டாவே நமக்கு வந்து கடனோ ஆரோக்கிய குறைவோ கண்டிப்பாக வரும். வெண்ணெய், நாவல் பழம் எடுத்துக்கிறது, ஆரஞ்சு பழம், சீதா பழம், கேசரி அதிகமாக சாப்பிட்றது, ஆப்பிள், நொங்கு, சப்போட்டா, வெண்பொங்கல், அன்னாசி பழம், லட்டு, இந்த உணவுப் பொருட்களை வந்து பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து தவிர்க்க வேண்டும். இன்னொருத்தர் சொல்றேன், நல்லா பார்த்துங்க.
பால் சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்கள், ஓகேங்களா, வெண்ணெய் சம்மந்தப்பட்டது, நாவல் பழம் சம்மந்தப்பட்டது, ஆரஞ்சு பழம், சீத்தா பழம், கேசரி சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி வந்து ஆப்பிள் சம்மந்தப்பட்டது, நொங்கு, சப்போட்டா, வெண்பொங்கல், அன்னாசி பழம், லட்டு, இந்த உணவுப் பொருட்களை வந்து டெய்லியும் தான் எடுத்துக்கக்கூடாது. ஓகேங்களா? மேக்சிமம் இது வந்து பார்த்தீங்கன்னா சீசன் கிடைக்கக்கூடிய உணவுப் பொருள் தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீசனாக இருந்தாலும் டெய்லியும் சாப்பிடக்கூடாது. மாதம் ஒரு தடவை, வாரம் ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து எடுத்துங்க. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலையோட எண்களை வந்து புதிய மார்க்கர், இது மாதிரி ஒரு மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. இந்த மார்க்கரை பயன்படுத்தி உங்களோட மணிக்கட்டில் எழுதுங்க. உங்கள் ராசிக்கு சொல்லக்கூடிய ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் வந்து உங்களுக்கு இனிய நாளாக தான் அமையும். ஓகேங்களா? தொடர்ந்து எழுத விடாது. தொடர்ந்து எழுதிட்டீங்கன்னா, இருபத்தோரு நாள் தொடர்ந்து எழுதிட்டீங்கன்னாவே நீங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிருவீங்க. மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் பதினாலு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு. உங்களுக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. கண்டிப்பாக இந்த நாள் வந்து இனிய நாள் அமைய நான் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.